Hello everyone, this is Anitha Sakthi. First எபிசோடுக்கு நல்ல வரவேற்பு கிடச்சிது. ஸோ செகண்ட் எபிசோடுக்குள்ளே இன்னைக்கு போயிடலாம். இது கொஞ்சம் லாங்காக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. I'm sorry. கண்டிப்பாக நான் செஞ்சதுக்கு அவள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டே ஆகணும். அவளுக்கு வேற வழியே இல்லை. கூடிய சீக்கிரமே நான் நினச்சது நடக்க போகுது. யாரோ பின்னாடி வராங்க. மகனே, தில்லு இருந்தா உங்க அப்பங்கிட்ட மோதி பாருடா. காமி உன்னோட வீரத்தை. யோ, உனக்கு என்னையா பிரச்சனை? எதுக்கையா இப்ப சண்டைக்கு வர? எதுக்கு சண்டைக்கு வரேன்னு உனக்கு தெரியாது? பொண்ணை பாருடானா பொண்ணோட தங்கச்சியை பார்த்து பிடிச்சிருக்குன்ட்டு வந்துட்ட. ஆனா எனக்கு அந்த பொண்ணு தான் பிடிச்சிருக்கு, அவளும் அந்த ஃபேமிலி தானே. அதுக்காக ரெண்டும் ஒன்னாயிட முடியுமா? இடது கால் செருப்பும் வலது கால் செருப்பும் வேற வேற தான். இந்த ஈர வெங்காய கதெல்லாம் எனக்கு தேவையில்ல. அப்படின்னா என் பேச்சை கேட்க மாட்டேன்ல. நான் உன் அப்பன்டா. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? அவ உன்னை கல்யாணம் பண்ணிப்பானா? ஆ, அக்கால பாருடானா தங்கச்சியை பார்த்துட்டு வரான். அவ கண்டிப்பா 3 நாளைக்குள்ள என்னை கல்யாணம் பண்ணிப்பா. மனப்பால் குடிக்காத மகனே. இந்த புக்குக்காக தானே இவ்வளவும் நீ செய்யற? ஆ, இந்த புக்கு நான் உன்கிட்ட இருந்து எடுத்துட்டேன். இப்போ என்ன செய்வ? இது என் கையில இருக்கு. மரியாதையை கொடுத்துருங்கப்பா. முடிஞ்ச வாங்கி பாருடா. நான் உனக்கு அப்பனா இல்லை நீ எனக்கு அப்பனா? என்ன நீ ரொம்ப வீக்கா இருக்கிற, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்து. என்ன, நான் உன்னை அப்புறம் சந்திக்கிறேன். 3 நாளாவது 6 நாளாவது பார்க்கலாம். பாய். அந்த ராட்சசம் 3 நாளுக்குள்ள பதில சொல்ல சொல்லியிருக்கா. ஆல்ரெடி ஒரு நாள் போயிடுச்சு, இன்னும் 2 நாள் தான் இருக்கு. அந்த மிஷினில் பணம் போட்டாதான் என் ஆயுட்காலத்தை நீடிக்க முடியும்னு அந்த கருப்பு கவுன்காரன் சொல்லிட்டான். பத்தாததுக்கு இது ரியல் வேர்ல்டு இல்லை ரீல் வேர்ல்டுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் புரியல. என் கதையை இன்னொருத்தி வடிவமைச்சிட்டு இருக்கிறாளா? அப்போ இதுக்கப்புறம் என்ன நடக்கும்? அதை நீ தான் முடிவு பண்ணணும். என்ன சொல்கிற? இந்த மிஷின்ல நீ காசு போட்டாதான் இப்போ இருக்கிற நாட்கள் நீடிக்க முடியும். இப்படி பார்த்தா இன்னும் ஒரு மாதம் வரைக்கும் நீங்கள் இருக்கலாம். அதுக்கப்புறம் செத்து போயிடுவ. அதுக்குள்ளே காசு போடணும். என்ன இப்படி பயமுறுத்துற? நான் பயமுறுத்தல, சீக்கிரம் காசு கொண்டு வா. ஐயோ, இவங்க கிட்ட ஏன் தான் நான் மாட்டினோ? அதுக்கப்புறம் ஒரு லக்ஸூரியஸான ஒரு பிளேஸ் காமிப்பாங்க. அங்கே பெண்கள் கண்ணை கட்டிக்கிட்டு மியூசிக் வாசிச்சுட்டு இருப்பாங்க. காரணம், அந்த இடத்துல ஒரு அழகான ஆண் மகன் குளிக்கிறாரு. ஹீரோயின் இல்லை, நம்ம ஹீரோ தான் அந்த இடத்துல குளிச்சுட்டு இருப்பாரு. அவருக்கு சகல வசதியும் அந்த இடத்துல இருக்கும். இன்னொரு ஆள் படக்குன்னு எழுந்திருப்பாரு. சி, எங்கிருந்து தான் வரானோ இவன். இவனுக்கு வேற இடமே கிடைக்கல. நான் எங்க போறேனோ அங்கேயே வந்து உட்காந்துடுறான். நான் என்ன பண்றது? எனக்கு ஏதாவது வழி சொல்லு. ஒவ்வொரு வாட்டியும் அவகிட்ட நான் போறேன், என்னை செருப்பால் அடிக்காத குறையா துரத்தி அடிக்கிறா. நீயும் பார்த்துட்டு தானே இருக்க நான் அவளை எவ்வளோ லவ் பண்றேன்னு. எங்கேயாச்சும் என்ன அவ கூட சேர்த்து வைக்கிறியா? உனக்காக ரோஸ் போட்டெல்லாம் தண்ணி ரெடி பண்ற. தெரியும், இது மசில்ஸ்க்கு நல்லதில்ல, பிளட் சர்க்குலேஷன். ஆனால் ஒரு யூஸும் கிடையாது. ஏதாவது உதவி செய்யடா. என்ன பண்றது? என்ன பண்ணாலும் வழிக்கே வரமாட்டேன்றா. எனக்கு வர்ற கோவத்துக்கு இங்க பாரு, அவளால நான் எவ்வளோ ரணமா இருக்கிறேன் பாரு. இது வரைக்கும் 88 தடவை குத்திட்டா மச்சான். இன்னும் 12 தான், 100 ஆயிடும்.
விளையாடாதடா, அவன் கூட சேர்த்து வைக்கதான் ஹெல்ப் பண்ணு. அவளுக்கு ஹெல்ப் பண்ணு. அப்படியா? ம். என் பச்சை colour bangle, white colour bangle, red colour bangle எல்லாமே காசுக்காக நான் விற்க போகிறேன். எவ்வளோ ஆசை ஆசையாக வாங்கியிருப்பேன். இது முக்கியமா இப்போ என் வாழ்க்கை முக்கியமானா? எனக்கு வாழ்க்கை தான் முக்கியம். ஆனால் இது பத்தாதே, 5 நாளைக்கு கூட வராது. என்ன பண்ணுறது? நீ காசு சம்பாதிக்க நான் ஒரு வழி சொல்கிறேன். உங்கள் அக்கா கலந்துக்கிற ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு ஹெல்ப் பண்ணால் காசு கிடைக்கும். அது நடக்க போகிறது மே 6. மே 6. ஐயோ, இன்னைக்கு தான் அந்த 6. இந்நேரம் ஃபுட் ஃபெஸ்டிவல் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஏய் லேன், நான் அதோ வந்துட்டேன். உணவு திருவிழாவை காமிப்பாங்க. அதில் செகண்ட் ஹீரோவும் கடை போட்டிருப்பாரு. அவர் லேனை கரெக்ட் பண்ணுறதுக்காகவே போட்டிருப்பாரு. என்னடா எல்லாம் சரியாக வந்துடும்ல? ஐயோ மாஸ்டர் கவலைப்படாதீங்க, நீங்கள் சொன்ன மாதிரியே ஆட்களை நான் ரெடி பண்ணிட்டேன். அவங்க வருவாங்க, நடிப்பாங்க, பிஸ்னஸ் ஏற்றி விடுவாங்க. உங்கள் ஹெல்ப்பில் தான் நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க உங்கள் மடியில் விழுவாங்க. சரி சரி நீ போ, எப்படியும் இன்னைக்கு நடந்துடும். ஐயோ அவ வந்துட்டா. லேடி அழுக்கு, அவ கண்ணில் மாட்டினோம். சரி போய் தான் பார்ப்போம். அவளோட பார்வை என்ன காந்த மாதிரி இழுக்குது, கண்டுக்காம போக முடியலையே. ஹீரோ மாதிரி டர்ன் பண்ணியாச்சு பார்ப்போம். ஆஹா, ஏதாவது மயங்குறாளா? பாதகத்தி ஒரே மாதிரி கண்ணை வச்சு பார்க்குறா பாரு. சரி கொஞ்சம் மிடுக்கா நிற்போம். இந்த வெட்டி பையனுக்கு வேற வேலையே இல்லை. எத்தனை வாட்டி அடி வாங்கினாலும் திருந்தவே மாட்டேன்றான். அதுக்கெல்லாம் 5 ஆளா நான் லவ் you சொல்லாமல் விட மாட்டேன். சொல்கிறேன்டா சொல்கிறேன், இந்த வாங்கிக்க. என்ன இவன் எப்போ வந்தாலும் அடியை தவிர வேற எதுவும் கொடுக்க மாட்டேன்றா. ஹீரோலாம் இவன் முன்னாடி ஜீரோ தான். டேய் ஜனே, நடக்கலாம் உன்னை கொலை பண்ணிடுவேன்டா. இந்த அடியெல்லாம் என் காதலுக்காக தான். நான் எப்படியும் உன்னை கரம் பிடிச்சிருவாமானே. என்னது இந்த கடை கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. ஐஸ் கட்டில ஃப்ரூட் போட்டு விற்கிறாங்க. என்னதுங்க இதெல்லாம்? இதான் மேடம் கூலாக சாப்பிட்ற ஃப்ரூட்ஸு, ஷேவ்டு ஐஸு. அங்கே பாருங்க, போர்டை பாருங்க மேடம். ஓ, புது பிஸ்னஸா? இது எப்படி உங்களுக்கு தோணுச்சு? அடிக்கிற வெயிலுக்கு எதா இதமாக சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க. அப்படி உருவானது தான் இந்த டிஷ்ஷு. வேணும்னா சாப்பிடுங்க, இல்லை கிளம்புங்க. பார்க்கும்போது சாப்பிடணும் தான் தோணுது. ஆனால் நமக்கு லேண்ட் தான் முக்கியம். கிளம்புவோம். இவ பாடி நல்ல கண்டிஷனில் இருக்கு. இவளை பற்றி தரவா அப்சர்வ் பண்ணணும். எங்க கடைக்காரே, என்னோட 1.5 வயசு பையனுக்கு உடம்பு சரியில்லைங்கோ, கொஞ்சம் மெடிசன் கொடுக்குறீங்களா? ஆ கொடுக்குறேன் மேடம். இந்தாங்க. எம்புட்டுங்க ஆச்சு? அது வந்து ஒரு பொரியா 18. கரெக்டாக சொல்கிறேன்னு பார்ப்போம். ஐயோ கணக்கு தெரியலையே. ஒரு நிமிஷம். 100 காப்பர்ஸ் கொடுங்க. சுத்தம் கிழிஞ்சது கிருஷ்ணகிரி. என்ன இவன் தப்பாக கணக்கு சொல்கிறான்? சரிங்க, இந்தாங்க காசு. மாஸ்டர் திரும்பவும் தப்பாக சொல்லிட்டீங்க. 126.
ஐயோ, இப்படி நீங்க கணக்கு போட்டீங்கன்னா மாஸ்டர் நடுத்தருவில் பிச்சு தான் எடுக்கணும். அங்கதான் கால்குலேட்டர் இருக்குல்ல. அந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியும். மூடிக்கிட்டு உன்னோட வேலையை பாரு, இல்லை வேலையிலேருந்து தூக்கிடுவேன். புரிஞ்சுதா? ஓவரா வாயாடிட்டோமோ? சரி, மாஸ்டர் எங்கே போயிருக்காரு நம்மளை கடையில் விட்டுட்டு? அவர் ஃபுட் ஃபெஸ்டிவல் போகிறேன்னு சொன்னார். அந்த வயசானால நம்மளை கடையில் விட்டு ஊர் சுத்த கிளம்பிட்டானா? Food festival, food festival. ஏபிங் எங்கே போயிருக்கான்னு தெரியுமா உனக்கு? அவங்களும் ஃபுட் ஃபெஸ்டிவல் தான் போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இதை நீ முன்னாடியே சொல்ல மாட்டியா? ஆ, எனக்கு எப்படி தெரியும் நீங்கள் என்ன கேட்பீங்கன்னு? உங்களுக்கு தான் அவங்க தேவை, எனக்குமா? என்னை ஏமாத்திட்டு நீ ஃபுட் ஃபெஸ்டிவலில் சுற்றிட்டு இருக்கியா? இதோ வரேன் மாஸ்டர். போடா டேய், வந்த மூஞ்சி உடச்சிருவேன். ஏ கண்ணாடியே, யாரு ரொம்ப அழகான பெண்ணுன்னு கரெக்டாக நீ காமிச்சிட்ட. இந்த வேர்ல்டுலே நான் தானே ரொம்ப அழகு. சொல்லு, நான் ரொம்ப உன்னதமானவ, ரொம்ப பியூட்டிஃபுல். இந்த குடும்பத்திலே தப்பி பிறந்த அழகி நான் மட்டும்தான். <laughs> அப்புறம் ஏபிங், அப்புறம் என் அக்கா, அவங்கெல்லாம் ரொம்ப அழகே கிடையாது. ஆனால் ஏன் என் மேலே யாரும் காதல விழ மாட்டாங்க? விழுவாங்க, ஒரு நாள் கண்டிப்பாக விழுவாங்க. லேடி லேன் லேடி, எதுக்கு அப்படி கத்துற? ஒரு முக்கியமான விஷயம், உங்க அக்கா உங்களால ஏமாத்தி ஃபுட் ஃபெஸ்டிவலுக்கு பிஸ்னஸ் செய்ய போயிட்டாங்க. என்னது, யாரோட பர்மிஷனும் வாங்காம போயிட்டாளா? அவ பிஸ்னஸ் செய்யக்கூடாதுன்னு அப்பா சொல்லியிருந்தாரு. அது தெரியாது, ஆனா அவங்க எப்படி தப்பிச்சு போயிட்டாங்க? இது பெரிய குற்றம். நீங்க சும்மா விட போறீங்களா? ஆட்களை கூட்டு வண்டியை எடு, சீக்கிரம். அவளை கையும் களவுமா பிடிச்சி அப்பா முடியும் நிறுத்தி நம்ம பாராட்ட வாங்கணும். இந்த ஊதுவத்தி தான் 24 ஹவர்ஸ்க்கு டைமு. ஒரு பக்கம் அக்கா அவங்களோட பிஸ்கெட் எல்லாம் டிஸ்பிளே பண்ணிட்டு இருப்பாங்க. எல்லாருக்குமா இது? இஷ்டம் இருந்தா வாங்க, இல்லை கிளம்பு. நீ ஒரு ஆண்மகன்ட்ட எப்படி பேசுற நீ? பார்த்துக்கிறானே, போடாடே. ஏய், என் பச்சை கிளி வந்துருச்சு. என்னடா நீ சொன்ன ஆளுங்களை இன்னும் காணோம். இருங்க மாஸ்டர், டென்ஷன் ஆகாதீங்க, வந்துருவாங்க. பின்ன அவ அழுவுறத என் கண்ணால பார்க்க சொல்றியா? பிஸ்னஸ் நல்லா போகலன்னா ஓன்னு அழுவா, என்னால் தாங்க முடியாது. எங்கடா நான் எவ்வளோ காசு கொடுத்து உங்களை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். என் பொழப்பை விட்டுட்டு அவளுக்காக நான் ஹெல்ப் பண்றேன் உங்களை. சீக்கிரம் டீம், நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? அந்த கடையில் ஈ முக்கிற மாதிரி முக்கியணும். யோ போதும் என் ட்ரைனிங்கு, சீக்கிரம் வா, எங்கள் மாஸ்டர் வேற கத்திட்டு இருக்காரு. இவன் ஒருத்தன். இருடா, ஃபைனல் விஷயத்த சொல்லிடுறேன். இதில் யார் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு $500. அது மட்டும் இல்லாமல் ஜெயிக்கிற கடை தான் ஃபெஸ்டிவலில் ப்ரைஸ் வாங்க போகிற கடை. நீங்கள் அவங்க கடையை முன்னுரிமை கொடுத்தா இது உங்களுக்கு. எங்க என்கிட்ட கொடு. ஆ, ஓ $500? ஐயோ, மாஸ்டரோட மாஸ்டர், மன்னிச்சிருங்க. ஏன் என் கடை காசு எடுத்து ஊருக்கெல்லாம் நீங்கள் தான தரம் பண்ணுவீங்க? இப்போ நீங்கள் இங்கேருந்து ஓடலை, பொம்பளை ஆம்பளைன்னு பார்க்காம ஒட்டு மொத்தமாக கொளுத்திடுவேன். ஓடுங்க ஓடு. யோ பாச, பேட்டா கொடுத்துட்டு போயா, பேட்டால அடிக்கிறவா. பாதி நேரம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் பிஸ்கெட்டே விற்கல, என்ன பண்ணுறது? ஏ லீகு, இங்கே தான் இருக்கியா? உன்னை எங்கெல்லாம் தேடுறது? நீ எப்படி என்ன கண்டுபிடிச்ச? நான் தப்பிச்சு வந்தது வீட்டுக்கு தெரிஞ்சிடுச்சா?
ஆஹா, இல்லை இல்லை, அதெல்லாம் இல்லை. நான் உனக்கு ஹெல்ப் பண்ண வந்திருக்கேன். நான் உனக்கு நிறைய ப்ராஃபிட் வாங்கி தரேன். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. என்னை நம்பு. சின்ன வயசில் நான் ஏதோ ஒன்று ஒதுக்கி விட்டு உன்னை நான் ஏதாவது பண்ணியிருக்கலாம், அதுக்காக சாரி. இப்போ என்ன நீ நம்பு. ஒன்றும் வேணாம், நீ போ. இப்படி சொன்னால் கேட்க மாட்டேன். கடவுளே, நீ தான்ப்பா காப்பாற்றணும். மகாஜனங்களே, நான் உங்களுக்காக ஃப்ரீ சாம்பிள் ஸ்வீட் கொண்டு வந்திருக்கேன். சாப்பிட்டு பார்த்து பிடிச்சா மட்டும் வாங்கிக்கோங்க. இங்கே கொடுங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன். உங்களுக்கு இந்த டேஸ்ட் பிடிச்சிருக்கா? அப்படின்னா வாங்கிக்கிறீங்களா? எவ்வளோ? ஜஸ்ட் 10 காப்பர்ஸ் மட்டுமே தான். உங்களுக்காக 3% டிஸ்கவுண்ட். எனக்கு ஒரு பார்சல் கொடுங்க. எனக்கு ஒன்று. ஹலோ, எனக்கு ஒன்று கொடுங்க. இல்லை, எனக்கும் ஒன்று. லுக்கிங், என்ன வேடிக்கை பார்க்குற? ஆ ஆ குடு, சீக்கிரம் கொடு. ஐயோ, கூட்டம் அல மோதுது. இந்த பொண்ணு புத்திசாலியாக தான் இருக்கிறா. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. நீ செஞ்ச உதவிக்கு ரொம்ப நன்றி. பரவாயில்ல, இருக்கட்டும் விட. அக்கா தங்கச்சிக்குள்ள என்ன, நாம இனிமே ஃப்ரெண்ட்ஸு. ஐயோ, இன்னொரு அக்கா வேற வரா. நம்ம ரெண்டு பேரும் இந்த இடத்துல பார்த்தா அப்பா கிட்ட போட்டு கொடுத்துருவா. இவ தான் எல்லாத்துக்கும் காரணம். இவள ஏ லீகுன், முதல்ல நில்லு. இப்போ முதல்ல நம்ம தப்பிச்சு போறதான் பார்க்கணும். இவளை அப்புறம் பார்த்துக்கலாம். இவ எப்பயுமே இப்படியே பண்ணிட்டு இருக்கா. நம்ம ஓடிட வேண்டியதான். இவ்வளோ ஒரு இடத்துல வசமா மாட்டி விடணும் லீகுன். இங்க வரத்துக்குள்ள நம்ம சிக். லீகுன், ஐயோ, இவ என்ன என்ன அறுத்து விட்டு போயிட்டா? லீகிங் நில்லு, நானும் வந்துடுறேன். ஹே, ரெண்டு கலவணிங்களும் தோ ஓடுறாங்க. ஐயோ, இந்த ஏழரை எதுக்கு இங்க வந்துச்சு? ஒரு பக்கம் அக்கா துரத்துறா, ஒரு பக்கம் இவன் வேற. லுக்கிங், இங்க பாரு, நான் அந்த பக்கம் போறேன், நீ இந்த பக்கம் போ, புரியுதா? ஆ, ஓகே ஓகே. ஏய், என்கிட்ட இருந்து தப்பிச்சுல நினைக்காதீங்கடி. ஓட வச்சு எனக்கு இன்னும் அழைக்க வைக்கிறீங்களே. எங்க போனாலும் விட மாட்டான் போலயே. நீ இங்க தான் இருக்கிறியா? உன்னை என்ன செய்யறேன் பாரு. ஜூப்பிங். ஆ, ஐயோ, என்ன ஆயா நிக்குது? சீ போங்க, எப்படியோ ஹார்ஷாக பிஹேவ் பண்ணுவீங்க. நான் எங்கள் அப்பா கிட்ட சொல்லி சம்மதம் ஹலோ, எப்படியாச்சும் இவன் கண்ணில் படாமல் இங்கேருந்து தப்பிச்சு போயிடணும். பார்க்குறானா? ஐயோ, பார்த்துட்டான். ஏழரை கண் பட்டுருச்சே. ஹாய் யூபிங், எஸ்கேப் ஆயிரு. யூபிங் நில்லு, ஒழுங்கா நின்னுடு. எந்த சந்து போனாலும் துரத்திட்டே வராளே. ஹே, ஒழுங்கு மரியாதை நின்னுடு லிக்விங். மேடம், எனக்கு கொஞ்சம் பிஸ்கட் கிடைக்குமா? கண்டிப்பா. உன் கண் முன்னாடியே நான் சேல்ஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருடி. நீ 10 காப்பர்ஸ் ஒன்லி சார், உங்களுக்கு டிஸ்கவுண்ட் கொடுக்குறேன். இவ்வளோ பிடிங்கடா, சோத்து முட்டிங்களா? போங்கடா போங்க. வாங்கடா வாங்க, உங்களுக்கு பலமான விருந்து கொடுக்குறேன். இந்தா வாங்கிக்க. ஆ, நீயும் வரல. என்ன சவுண்டு காணோம்? அக்கான்னு போட மாட்டாளோ? அக்கா வாச்சு கிக்கா வாச்சு.
லீக்கிங் அந்த சரி வராது, பறந்துட வேண்டியதான். ஜிங்கி அங்க மேல பாரா. கண்ணில் மண் அடிச்சு விட்டு எங்கே எஸ்கேப் ஆயிட்டா. தடி மாடுங்களா, சீக்கிரம் வாங்க. ஏய் குட்டி பசங்களா, இங்க ஒரு ரெட் கலர் ட்ரெஸ் போட்ட ஆண்டியை பார்த்தீங்களா? மேல மேலையா? சின்ன பசங்களா இருந்துட்டு போய் சொல்றீங்க. மேலே எப்படி போக முடியும்? அவ இந்த வழிதான் ஓடி இருக்கணும். வாங்கடா. இதோ வர மேடம். இந்த பக்கம் தானே ஓடி வந்தா, திடீர்னு எங்க போயிட்டா? அந்த பக்கம் தான் கண்டிப்பா போயிருக்கணும். நான் காசு சம்பாதிக்கவும் சோத்துக்காகவும் என்னெல்லாம் பண்ண வேண்டியது இருக்கு. அப்பா என்னை விட்டு போயிட்டீங்களே, இனிமே நாங்கள் சாப்பாட்டுக்கு என்னப்பா செய்வோம்? உங்களை எரிக்க கூட என்கிட்ட காசு இல்லையே. சாரி, உங்கள் அப்பா பக்கத்தில் எங்கேயும் பொறுக்கி தின்னுட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். மன்னிச்சுக்கோங்க, நான் கிளம்புறேன். பாய். கொஞ்ச நேரம் இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னடா இது லுக்கிங், இன்னும் பிஸ்கெட் இருக்கா? விற்கலையா? அவகிட்ட மாட்டக்கூடாதுன்னு ஓடி வந்துட்டேன். இப்போ டைமும் முடிய போகுது, நம்ம தோத்துருவோமோ? இல்லை, இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது, கண்டிப்பாக ஏதாவது வழி கிடைக்கும். உன்கிட்ட பேலன்ஸ் பிஸ்கெட் இன்னும் எவ்வளோ இருக்குது? இவ்வளோ இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். லிக்விங் எங்கே போயிட்டான் இந்த உதவாக்கிற ஷூயி? யாழை ஜெயிக்க வைக்க தண்ணி மாதிரி காசு செலவு பண்ணா இவன் எங்கே போய்? டேய், நான் ஒன்றும் பேய் இல்லை. எங்கே நில்லு. டேய் லூசு, நான் ஒன்றும் பேய் இல்லை. நீ லூக்கிங்கோட தங்கச்சி தானே, உனக்கு என்ன வேணும்? என்ன வேணுமா? முதல்ல தாடா, சீக்கிரம் தா. என்னது? எங்க அக்கா லூக்கிங் ஜெயிக்க வேண்டாம், காசு கொடு. சீக்கிரம் சீக்கிரம் எடு, எடுறா சீக்கிரம். இந்தா, லூக்கிங்க ஜெயிக்க வச்சிருவல்ல, ஒரு நம்பி தான் நான் காசு தரேன். என்னையும் அவளையும் இந்த விஷயத்துல நீ தான் சேர்த்து வைக்கணும். டீல்? Deal deal deal. நான் அப்புறம் பார்க்குறேன், எனக்கு வேலை இருக்கு, நான் வரேன்டா, உதவாக்கறேன். மச்ச நிச்சயம் கரெக்ட் பண்ணாலே அக்காவை கரெக்ட் பண்ண மாதிரி. அப்போ நான் ஜெயிச்சிடலாம். எனக்கு இது ஃபுல்லாக வேணும். ஃபுல்லாவா? ஆமாம், ஐஸ் தனியாக ஃப்ரூட்ஸ் தனியாக கொடுங்க. ஏன் கொடுங்க? சரி ஓகே. இந்தா யூபிங், உனக்கு பைத்தியம் பிடிச்சி போச்சா? நம்ம பிஸ்கெட் விற்கிறோம், நீ எனக்கு ஹெல்ப் பண்ணுவோன்னு பார்த்தா எப்படி பண்ற? நான் நமக்கு தான் ஹெல்ப் பண்ணிக்கிறேன். புரியல. இங்க பாரு, நம்ம பிஸ்கெட் ரேட்டோட இதோட ப்ரைஸ் கம்மி தான். இதை நம்ம மக்களுக்கு வெயிலுக்கு அதுமா ஒரு சாம்பிளா காட்ட போறோம். இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணி கொடுத்தா இது மூலமா நம்ம பிஸ்கெட் விற்கும். இப்ப ரெண்டுமே நம்ம ப்ராடக்ட் தான். மகா ஜனங்களே, இந்த வெயில தணிக்க நான் ஐஸ் ஃப்ரூட்ஸ் கொடுக்குறேன், சீக்கிரம் வாங்க. ஐஸ் ஃப்ரூட்ஸா? ஆமா ஆமா, கொடுங்க மேடம். அடிக்கிற வெயிலுக்கு எனக்கு தான் முதல்ல தேவை, கொடுங்க. சாப்பிட்டு பாருங்க. என்ன பண்றா இவ? யுபிங், என்ன பார்த்துட்டு இருக்க? அந்த பிஸ்கெட் எடு சீக்கிரம். மேடம், இது ஸ்வீட்டா ரிஃப்ரெஷிங்கா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்படியே இந்த பிஸ்கெட்டையும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பாருங்க. இது கூட டேஸ்ட் காம்பினேஷன் சூப்பரா இருக்கும். வாவ், நிஜமாலுமே அற்புதமா இருக்கு.
மேடம், எங்களுக்கு கொஞ்சம் பட்டர் பிஸ்கெட் எங்களுக்கு கொஞ்சம் கொடுங்க, ஃப்ரூட்ஸோட சேர்த்து கொடுங்க. பிஸ்னஸ் பிச்சுக்குச்சு. வாவ், ஆஹா, சொன்ன மாதிரியே பண்ணிட்டா பையன் மச்சனிச்சு. டேய், எவன்டா அது? சோய் வேலைக்கார மாடு, எங்கடா போய் சுத்திட்டு வர? நானாடா வேலைக்காரன்? நானா வேலைக்காரன்? ஊதாரி பயல. ஐயோ தகப்பன், உன் நம்பிக்கடையை விட்டு போனதுக்கு இன்னும் கொஞ்ச நேரம்னா நான் பிச்சு தான் எடுக்கணும் ரோட்ல. உன்ன மாதிரி புள்ளைய பெத்ததுக்கு நான் பெக்காமலே இருந்திருக்கலாம். நீ பிறந்த உடனே கள்ளிப்பால் ஊத்து உன்னை கொன்னு இருக்கலாம். உன்னால அதிர்ச்சி வரும்னு சொன்னதுனால தான் உன்னை விட்டு வச்சேன். அங்க பாரு, நம்மளால அந்த கடை பிக்கப் ஆயிட்டு இருக்கு. அப்பா நமக்கு இதுல ப்ராஃபிட் கிடைக்கும்பா. யூபி நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுவா, நமக்கு காசு திரும்ப வந்துடும். உண்மையாவா? ஆ, இந்த பொண்ணு உண்மையிலுமே புத்திசாலியா தான் இருக்கா. இவ புத்திசாலித்தனத்தை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு இதெல்லாம் பாக்குறச்சே. அப்படி விட்டானே. வாங்க வாங்க சீக்கிரம் இந்தாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மக்கள் எல்லாம் எப்படி தாம் பக்கம் இழுத்துட்டா அந்த பொண்ணு. ரொம்ப புத்திசாலி. கொஞ்ச நேரத்துல எவ்வளவு ப்ராஃபிட் பார்த்துட்டா. எல்லாரும் சொல்ற மாதிரி இவ முட்டாள் இல்ல. ஆமா, முட்டாள் இல்ல, இவ ரொம்ப தந்திரமா செயல்படுறா. ஆமா ஆமா, அது பிசினஸ்க்கு ரொம்ப முக்கியம் தானே. கண்டிப்பா இவ என் பையனுக்கு கரெக்டா இருப்பா. ஆமா ஆமா, உங்க பையனுக்கு கரெக்டா இருப்பா. ஆ, நீயா? நீயா? நீ நீ என் பக்கத்துலயா? நம்ம பையனுங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கலாம். நீயும் நானும் பரம எதிரி தான். ஷே, உன் பக்கத்துல நின்னதே நான் வெக்கப்படுறேன். லீக்குங்க எவ்வளோ சந்தோஷமா இருக்கா. இதை பார்க்கும்போது அவ புருஷன் நானும் சந்தோஷமா இருக்கேன். ஏய் மச்சான், நீங்க என்ன பண்ற? நீ கடையில் இருக்க, உங்க அப்பா எங்க? அவரு அவங்க மருமகளை பார்க்க போயிருக்காரு. ஆமா, நீ எதுக்கு சடனா இங்க வந்த? உங்க அப்பங்கார எதுக்கு இங்க வந்திருக்கான்? அவரும் அவரோட மருமகளை பார்க்க வந்திருக்காரு. ஆ, டைம் முடிஞ்சிருச்சு, சீக்கிரம் கால்குலேட் பண்ணி சொல்லுங்க. இந்த ஃபெஸ்டிவலில் நாங்கள் ஜெயிக்கணும். மேடம், நீங்கள் தேவைக்கு அதிகமாகவே சம்பாரிச்சிருக்கீங்க. 50 சில்வர். ஆ லுக்கிங், அவர் சொன்னது கேட்டியா? நம்ம ஜெயிச்சிட்டோம். 50 சில்வர் ஜெயிச்சிருக்கோமா? ம், உங்களுக்கு சேர வேண்டிய காசு இந்தா, இது உனக்கு சேர வேண்டிய காசு. இல்லை இல்லை, இதுக்கெல்லாம் காரணம் நீ தான், நீயே வச்சுக்கோ. ஏன் அழற? மொத்தத்தை என்கிட்டயே கொடுத்துட்ட, உனக்கு பெரிய மனசு. எங்க ரெண்டு பேரும் போயிட்டாங்க? என் கண்ணில் பட்டாங்க. அக்கா வந்துட்டா, உட்காரு. என்னாச்சு? ஷூ, அவ வந்துட்டா. இப்போ வின்னரா நாம தான் ஸ்டேஜுக்கு போகணும். நீ வர வேண்டாம், நான் மட்டும் போறேன். நீ அவளுக்கு தெரியாம வீட்டுக்கு போயிடு, எஸ்கேப் ஆயிரு. நான் ஏன் அவளை பார்த்து பயப்படணும்? கிழிஞ்சது போ, எப்படி சொல்லி புரிய வைப்பணும்? மகாஜனங்களே, இந்த ஃபெஸ்டிவல்ல யார் ஜெயிச்சாங்கன்றத இந்த ஸ்க்ரீனுக்கு பின்னாடி நாங்கள் ஒளிச்சு வச்சிருக்கோம். மனப்பால் குடிக்காத தம்பி, அந்த பொண்ணு எங்களுக்கு தான். உன் பையன் லீக்குங்க பின்னாடி சுத்துறான்னு கேள்விப்பட்டேன். அந்த உதவாக்கறா அவ அக்கா பின்னாடி சுத்தினா என்ன, மாமியார் பின்னாடி சுத்தினா என்ன? என்னோட மருமக அந்த புத்திசாலியான யூபிங் தான். அந்த பொண்ணு ஆல்ரெடி எங்க வீட்டு மருமகளா நாங்கள் என்கேஜ்மெண்ட்டே முடிச்சிட்டோம் தம்பி. தேவையில்லாம கனவு காணாத நீ.
லுக்கிங், நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஸ்டேஜில் வந்து நின்னா அவளுக்கு தெரிஞ்சு போயிடும். ப்ளீஸ் போ. நோ, நான் ஏன் போகணும்? எனக்கு தெம்பு இருக்கு. இதெல்லாம் அவன் மூஞ்சி நான் பஞ்சர் ஆக்காம விட மாட்டேன். எப்ப பார்த்தாலும் என் லைன்ல கிராஸ் ஆயிட்டே இருக்கிறா. இந்த வாட்டி அவளை நான் விடுறதா இல்ல. இந்த ஹீரோ வந்துட்டான்ல. டேய், என்னடா பார்த்துட்டு இருக்க? சீக்கிரம் இவளை தூக்கிட்டு இங்கிருந்து போ. அது ஃபிசிக்கல் படி கல்யாணம் ஆகாத முன்னாடி தொடக்கூடாது, தப்பு இல்லை. ஆ சரி, நான் தூக்கிட்டு போறேன். எதை நீ தூக்குறியா? ஆஹா, ஃபிசிக்கலாக தான் ஏதாவது. இது என்னோட ஆளு. அப்பாடி. டேய் யுபிங், நீ இங்கே இருக்கிற? ஐயோ, இவ வேற இந்த இடத்துக்கு வந்துட்டா. உன்னை நான் சும்மா விட மாட்டேன் யுபிங். ஐயோ, அவங்க இன்னும் மறையலையே. இவ அவங்கள பார்த்துடக்கூடாது. இப்போ நமக்கு வேற வழியே இல்லை. யுபிங், ஐயோ சைனீஸ் ஏசுநாதரே, என்னை மன்னித்தருளும். ஐயோ, அவங்க எதிர் போயிருக்கணும். என்ன நடக்குது? ஆகா ஜனங்களே, நாங்க திரைய விலக போறோம். அங்க இருக்கிற வின்னரை நீங்க பார்க்க போறீங்க. டொன்டடாய். What? Wow wow. ஆ டே டே டே, இதெல்லாம் பார்க்காதடா, கெட்டு போயிருடா. அட்ரா சக்க மகனே, ஜெயிச்சிட்டடா நீயே. இப்ப என்ன பண்ண? மன்னிச்சிரு. என் மகனை நீ நிரூபிச்சிட்ட. போடா. இப்ப நீ என்ன பண்ண? இதுக்கு நீ பதில் சொல்லியே ஆகணும் யூபிங். ஐயோ, இதை வச்சு அட்வான்டேஜ் எடுத்து போனோம். லேன், உங்க வீட்டுக்கு ப்ரப்போசல் வந்திருக்கு. ஹாய், அப்படியா? ஆ வா, பொண்ணு பார்க்க கோடீஸ்வரன் வீட்டிலலாம் வந்திருக்காங்க. அப்பா கிட்ட பேசிட்டாங்களா? அப்பா என்ன சொன்னாரு சொல்லுடா. ஆ ஜிஜி, ஒன்னெல்லாம் அவங்க ப்ரப்போஸ் பண்ண வரல. உன் மூஞ்ச யாரு இப்போ? இல்லை இல்லை, ஒன்றும் பண்ண வரல. என்னை விட இந்த வீட்டில் வேற யார் அழகு இருக்கா? லீக்கிங் அவளா இருக்காது. ஒருவேளை யூபிங்கா? மாஸ்டர்ஜி, உங்க தம்பி போன யூபிங்க என் பையனுக்கு பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். என்னது? நீங்க சொன்னீங்கன்னா கல்யாணத்தை வச்சுக்கலாம். அது எப்படி முடியும்? என் பையனுக்கு ஆல்ரெடி நிச்சயம் பண்ண பொண்ணை போய் கேட்குற வெக்கமா இல்லை உனக்கு? ஆனா என்ன கல்யாணம் நடக்கலல்ல. கல்யாணம் நடக்கலன்னா பாதி கல்யாணம் முடிஞ்சிருச்சு. இது கூடமா தெரியாம புள்ள பேத்த வச்சிருக்க என்ன நீ? அதுவும் இல்லாம உன் பையனை தான் நான் பிறந்ததுல இருந்து பாக்குறேனே. தேவாங்க மூஞ்சி அப்படியே உன் மூஞ்ச உரிச்சு வச்சு பிறந்திருக்கான். அவனுக்கு இந்த பொண்ணா? மனசாட்சி இல்லை உனக்கு? உனக்கு தாண்டா மனசாட்சி இல்லை. யாரை பாத்துறா தேவாங்கன்னா கொட்டாங்கச்சி மூஞ்சி. உன்னை என்கிட்ட மோதிட்டே இருக்க நீ. நீ தாண்டா மோதுற, நீ தாண்டா மோதுற. நிறுத்துறீங்களா? முதல்ல இவங்களை வெளியில போக சொல்லுங்க.
எல்லாம் உன்னாலதான். டேய் போடா, நீ போடா, நீ போடா, நீயும் போடா. இந்த ப்ரொப்போசலை பார்க்கும் போதெல்லாம் நெஞ்சு வெடிச்சு செத்துருவோம் போல. அங்கிள் இப்போ ஃப்ரீயாக தான் இருக்காரு. யூபிங்கை பற்றி பேசுறதுக்கு இதான் கரெக்டான நேரம். அங்கிள், உங்களுக்கு நான் ஸ்பெஷலான டீ கொண்டு வந்திருக்கேன், உங்களுக்கு பிடிக்கும். அட போப்பா, என் கண்ணு முன்னாடி என் பொண்ணோட வாழ்க்கை பாழா போகிறத பார்த்துட்ருக்கேன். டீ ஒன்று தானே எனக்கு கேடு. உன் கையில் என்ன ப்ரொப்போசல்? நீயுமா கிழிஞ்சது போ. அங்கிள், சின்ன வயசுலேருந்து யூபிங்க என்னையும் பார்க்குறீங்கல்ல, எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். என்னப்பா பேசுகிற? நான் இந்த வீட்டோட இல்லீகல் வாரிசு கிடையாது. எனக்கு பிறந்த பொண்ணு மேலே எங்கள் அண்ணனுக்கு தான் அக்கறை அதிகம். அவரை மீறி நான் எதுவும் செய்ய முடியாதுப்பா. நீ வேணா எங்கள் அண்ணன்கிட்ட பேசிப்பாரு. இப்போ என்ன செய்யறது? அவர் என்ன சொல்வாருன்னு தெரியலையே, போய் பார்ப்போம். மாஸ்டர் யாரு? நான் எக்ஸிமியோ வந்திருக்கேன். உள்ளவா. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் என்னை அங்கிள்னு சொல்லுன்னு. நம்மளாம் ஒரே ஃபேமிலி. இல்லை, நீங்கள் என்னோட வயசில் பெரியவர், அதனால தான் நான் அங்கிள்னு கூப்பிடாம மாஸ்டர் கூப்பிட்டேன். அதனால என்ன, நம்ம ரொம்ப சொந்தக்காரங்க. அந்த நம்பிக்கையில் தான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்க வந்திருக்கேன். எங்கள் அப்பா இருக்கும்போது எனக்கும் யூபிங்க்கும் நிச்சயதார்த்தம் பண்ணி வச்சிங்கல்ல, இப்போ அதை பற்றி நீங்கள் ஏன் யோசிக்க மாட்டீங்க? அம்மா, அப்போ உங்கள் அப்பா குற்றவாளி இல்லை, அதனால நாங்கள் என்கேஜ்மெண்ட் பண்ணோம். அதுக்கப்புறம் உங்கள் அப்பா ஜெயிலுக்கு போய் வீடெல்லாம் இழந்ததுனால தான் ஒன்று நான் கூட்டிகிட்டு வந்து வளர்த்தேன். அப்படி இருக்கும்போது ஜெயில் தண்டனை வாங்கின ஒருத்தரோட பையனுக்கு எப்படி பொண்ணு கொடுக்க முடியும் சொல்லு? அது நம்ம ரூலே இல்லை. நீ கொஞ்சம் எழுந்திரி, எழுந்திரி. என் முன்னாடி இப்படி முட்டி போட்டு இருக்காது, எழுந்திரி ப்ளீஸ் அங்கிள். இங்கே பாருப்பா, நீ கவர்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கலாம். பாஸ் பண்ண எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு சொல்லு? வேலை இருந்தாலாச்சும் உன்னை பற்றி யோசிக்கலாம். அதுவும் இல்லை. அது இந்தா நான் சம்பாரிச்ச காசு, சீக்கிரம் சீக்கிரம். உனக்கு ஏது இவ்வளோ பணம்? அதெல்லாம் பேச நேரம் இல்லை. முதல்ல அதில் போட்டு எனக்கு நாட்கள் நீடிச்சு குடுயா. சரி ஓகே, இரு இரு, பதறாத. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கால்குலேட் பண்ணிட்டு இருக்கு. என்னையா இது புகை விடுது? என்ன சொல்லுது அது? உன் போட்ட காசு எங்கே போச்சு? டேய், ஏய், இன்னும் ஒர்க் ஆக மாட்டேங்குது. உன் காசு நிராகரிக்கப்பட்டுருச்சு. ஆ அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட் மீண்டும் சந்திக்கிறேன். Keep smile.